கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தினமதிலும் கூட நம்ம ஆண்டவரோட ஒரு வார்த்தை நம்ம பார்க்கலாம். சங்கீத புஸ்தகத்தில் ஏழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல, அவர் நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேலே சினம் கொள்கிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் தம் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார், அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் என்று நம்ம இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். இது என்ன என்று நம்ம பார்க்கும்போது, ஒருவன் மனம் திரும்பாவிட்டால் தேவன் என்ன செய்வார் என்று ஒரு வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். ஒரு அப்பா ஒரு மகன் இருந்தாங்க. அந்த அப்பா வந்து அட்வொகேட்டாக பணிபுரிகிறார். அந்த மகன் வந்து அனுதினம் பல தவறுகளை செய்து செய்து பார்த்தீங்கன்னா காவல்துறையில பார்த்தீங்கன்னா அவன் மாட்டிக்கொண்டு பார்த்தீங்கன்னா அவனை விசாரணை செய்து பார்த்தீங்கன்னா தந்தை போய் அந்த மகனை விடுதலையாக்கி பேசி அவனை விடுதலையாக்கி அனுதினமும் இந்த மாதிரி சம்பவங்கள் வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அவங்க அப்பா சொல்றாரு, மகனே நீ தவறு செய்யாதப்பா, நீ மனம் திரும்பு என்று சொல்லும்போது அந்த மகன் அப்பாவோட வார்த்தை கேட்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வருகிறது, அந்த மகன் சிறிய தவறு செய்த அந்த மகன் ஒரு பெரிய தவறு செய்கிறான். காவல்துறையின் காவல்துறையினர் அவனை பிடித்து அவனை அடித்து நீதிமன்றத்தில் நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா வக்கீலாக, அதாவது அட்வொகேட்டாக பணிபுரிந்த அந்த அந்த தந்தை பார்த்தீங்கன்னா திடீர் திடீரென்று அவருக்கு உயர் பதவி கிடைத்து நீதிபதியாக அவர் பதவியிலே அமர்கிறார் ஒரு நாள்ல. அப்ப பார்த்தீங்கன்னா அந்த மகன் நினைக்கிறான், அட்வொகேட்டாக இருக்கும்போது அப்பா என்னை விடுதலை ஆக்கினார், இப்போ வந்து நீதிபதியாக வந்திருக்கிறாரு, நிச்சயமா நம்ம என்ன பண்ணுவாரு, விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி அந்த மகன் சந்தோஷமாக மனதிலே ஒரு சந்தோஷத்தோட இருக்கிற காரியம் நடக்கிறது. பார்த்தீங்கன்னா ஆனா அந்த தந்தை பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பா அந்த தந்தை நீதிபதியாக வந்து வந்தபோது அந்த மகனுக்கு பார்த்தீங்கன்னா அவன் செய்த தவறுக்கு நியாயம் விசாரித்து தண்டனை வழங்க தவறுகளை வந்து எவ்வளோ நம்ம வாழ்க்கையில நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். ஏன்னா ஏசப்பா நம்மளை மன்னிப்பாரு மன்னிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிருபை உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர் என்று நம்ம வந்து நம்ம அனுதினமும் ஏதோ ஒரு தவறுகளை நம்ம பார்த்தீங்கன்னா செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர், அதாவது இயேசு கிறிஸ்து மன்னிக்கிற மன்னிக்கிறவர் தான். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்தது இன்னது என்று அது தெரியாத செய்கிறார்கள் என்று அவர் வந்து என்ன பண்ணுவார், பிதாவிடம் பரிந்து நம்மள நம்மளுக்காக அவர் பரிந்து பேசுகிற ஒரு தெய்வமா தான் இருக்கிறார் அவர். பார்த்தீங்கன்னா ஆனா ஆஹ் ஒரு ஆஹ் ஒரு நாள் வரும்போது அவர் நீதி உள்ள நியாயாதிபதியாக அவர் வரும்போது தேவன் வந்து பட்சபாதம் இல்லாதவர், அவனவன் செய்த கிரியைகளுக்கு பலன் அளிக்கிற தெய்வம். அப்பா அப்ப பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருக்கும்போது பரிந்து பேசினார். ஆஹ் பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருக்கும்போது இந்த மரம் இருக்கட்டும், இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்து பேசுவார். ஆனா நீதிபதியாக வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் பட்சபாதம் இல்லாத தெய்வனா இருக்கிறார். தக்க நம்ம செய்யற கிரியைகளுக்கு தக்க பலனை அடை கொடுக்கிற ஒரு தெய்வமா இருக்கிறார். அதனால இன்றைய நம்ம வந்து நாமளே நம்ம வந்து நிதானித்து சிந்தித்து நம்ம பார்க்கணும், நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில நம்ம நல்ல நற்கிரைகளை செய்கிறோமா அல்லது துர்க்கிரைகளை நம்ம அனுதினம் செய்து வருகிறோமா என்று நம்ம வந்து நிதானித்து நம்ம பார்க்கணும். கொடுக்கப்பட்ட இந்த நாட்கள், இந்த வாய்ப்புகளை நம்ம ஒரு நாளும் தவற விடாதபடிக்கு அனுதினமும் ஆண்டவர் சமூகத்துல நம்ம வந்து அவருக்கு அவருடைய சித்தத்தை செய் அனுதினமும் நம்ம செய்து வந்தோமானால் அவர் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே நல்ல வழி அப்பா, நல்ல பாதையில எங்களை வழி நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களிடத்துல குற்றங்கள் குறைகள் இருந்தால் என் தேவன் அதையெல்லாம் மன்னிங்க ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு சித்தமானதை உமக்கு பிரியமானதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய என் தேவன் எங்களுக்கு கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு சகோதர சகோதரி சகோதரர்களை என் தேவன் ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேலையில ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க. எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா குறைவுகளும் நிறைவாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்தை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.